இப்படி இருக்கிற ஹோட்டல்ல இருக்குன்னு இப்பதானே தெரியுது.
அதான் அதான் அதான். வணக்கம் மக்களே, welcome to KS7 YouTube சேனலுங்க. மக்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா வேற எங்கேயும் இல்லை, நம்ம திருஆவினன்குடி பழனியில தான் மக்களே இருக்கோம். ஸோ பழனியிலிருந்து இப்போ நம்ம எங்கே கிளம்புறோம் அப்படின்னா கொடைக்கானல் கிளம்புறோம். இது வந்து ரெண்டாவது பார்ட்டி. இதுக்கு முந்தின பார்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரிலிருந்து எதர்ச்சியாக மாப்பிள்ளை ஊர் சுரேஷ் ஊருக்கு வந்து அங்கே மாப்பிள்ளை எதர்ச்சியாக மீட் பண்ணி தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம கொன்றங்கி நாயகன் தீபக் தம்பியை வந்து அழைச்சிக்கிட்டு கொடைக்கானல் போகிறதா சொல்லி விளாக் ஆரம்பித்தேன். ஆனால் அந்த விளாக் வந்து ரொம்ப நீண்ட நெடிய காரணங்கள் ஜூரியன் குப்பரால போய் ஒரு நல்ல வெஜ் மீல் சாப்பிட்டு இங்கே பாருங்களேன், ஜம்முன்னு தொப்பையே வந்துருச்சு. நீட்டாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட அந்த வீடியோ பதிவு முடிச்சிருப்பேன். இப்போ பழனியில் தான் இருப்பதா கிளம்பணும். சாப்பிட்ட உடனே கிளம்புறோம். இப்போ இங்கிருந்து நம்ம கொடைக்கானல் ஹில்ஸ் வந்து பழனி வழியாக மெயினே வந்து மெயின் ரூட்டே பழனி வழியாக போகிறது தான் கொடைக்கானல் மெயின் ரூட்டு.
ஆமா.
ஸோ இது வழியாக வந்து கொடைக்கானல் மலை மேலே ஏறி without plan, one day plan, without plan, நாளைக்கு வெளியே கோழி கூப்பிட 4-5 மணிக்கெல்லாம் பழனி மலை ஏறி அங்கே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி தரிசனம் பண்ணணும். இது எங்களுடைய பிளான்ல இருக்கு. மாப்பிள்ளை நாளைக்கு வந்து வேலைக்கு போகணும், சுரேஷ் வேலைக்கு போகணும். நம்ம கொன்றங்கி நாயகன் தம்பி வந்து டெய்லி வந்து மலை ஏறிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், கொன்றங்கி மலை வந்து 1000 நாள் வந்து விடாம ஏறணும். அது ஒரு டைம் இல்லை, டெய்லி வந்து 4 டைம் ஏறிட்டு இறங்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ அந்த சாதனை 1000 நாள் பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து 752வது நாள், நாளைக்கு 753வது நாள், இடையில ஒரு நாள் கூட லீவு போடலை. ஸோ அதை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால தம்பி வந்து அங்கே இருக்கணும், கொன்றங்கி மலையில் இருக்கணும். நம்மால் வந்து கோயம்புத்தூர் இருக்கணும். எனக்கும் வந்து நாளைக்கு வீடியோ எடிட் பண்ணி போடணும். எனக்கு நாளைக்கு வேலை இருக்குது. அதனால ஒன் டே பிளான் தான். எந்த அளவுக்கு இந்த வீடியோ நம்ம காட்ட போறோம்னு தெரியல. சரி வாங்க போகலாம், கொடைக்கானல் போகலாம். அது நிறைய தடவை வீடியோ நம்ம கொடைக்கானல் எடுத்துட்டோம். சொன்னால இங்கெல்லாம் கீழே இது பார்க்க வேணாம். நம்ம மேலே போயிட்டு மக்களே
சம்பவம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க.
சம்பவம் இருக்குதா பயப்படுத்துறேன்.
ஆமா. இல்லண்ணா, ஏதாவது தரமான சம்பவம் இருக்குன்னு சொல்லி சொல்றேன்.
ரைட்டு பாருங்கள், வந்தாச்சு பழனி.
அண்ணா, அந்த முருகன் இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த வேலு வேலு
கோயில் வெளியே போயிட்டு
மாப்பிள்ள அதில் வேணா டிக்கெட் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டிக்கெட் உள்ள
ஆமாம், இதில் போடல, எப்படி போயிடலாம்? யூட்டன் போடு, அப்படியே யூட்டன் போடு, அவுட்டர் போய் போயிடலாம்.
அடிவாரத்துக்கு அப்படியே அடிவாரத்துக்கு போயிட்டு
அங்கே போனால் இது கார் பார்க்கிங்னு சொல்லி வாங்குவாங்க மாப்பிள்ள.
கண்டிப்பாக நிறுத்தினாலும் நிறுத்தினாலும் காசு கேட்பானுங்க.
ஆமாம், காசு வாங்குவாங்க. நம்ம நாளைக்கு காலைல வரோம்ல.
நம்ம மாருதி சுசுகி மாதிரி ஒன்று போகுது சார்.
அவ்வளோதான் மக்களே. பாருங்க வித்த காட்டிட்டு இருக்காரு நம்மளே. சரி ஓகே, அவ்வளோதான். இதில் போய் அப்படியே அந்த பக்கம் அவுட்ரு இதை பிடிச்சி போயிடலாங்க. மக்களே, நம்ம பழனின்னு சொல்லி இதுக்குள்ளே தான் இருக்குது. அதான் இருக்குது பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரூட்டில் அலவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். திரும்ப யூட்டன் போட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா லெஃப்ட் சைடு ஏதாவது வழி இருக்கான்னு தெரியல. அதை வாங்குறாங்க, வாங்கி நிற்கிறாங்க பாருங்க. மலை மாற ஏதாச்சும் இருங்க, நம்ம கேட்டுக்கலாம் மாப்பிள்ள, போவோம் மாப்பிள்ள. இல்லை நம்ம யூட்டன் போட்டு திருப்பிடலாம். கொடைக்கானல் போகிறோன்னு சொல்லிக்கலாம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்காரப்பா. மக்கள்ஸ் யூட்டன் போடுறதுக்குள்ள இப்போ நினச்சா அழுத்திக்கலாமாப்பில, வேண்டாம் விடு.
அதான்
ஒரே ஆள் தழுத்துனே வண்டியில வந்து பிடிச்சிருவாங்க.
ஆமாம்.
ஆனால் எதுக்கு தான் பாஸ் வாங்குறாங்கன்னு தெரியாது, ஆனால் வாங்குவாங்க. ஏன்னா இங்கே நிறுத்துறதுக்கு எங்கேயும் இடங்க, அங்கே வந்து இடம் இருக்குது அந்த பக்கம், ஆனால் அங்கே எல்லாமே அடைஞ்சு கிடக்கு.
ஏ எங்கே வேணாலும் நிறுத்திக்க, ஆனால் பாஸ் வாங்கணும்.
நம்ம கொண்டு போனால் ரோட்டில் தான் நிறுத்துற மாதிரி இருக்கு. நான் நிறைய டைம் அனுபவப்பட்டிருக்கிறேன். நம்ம ரோட்டில் தான் நிறுத்துவோம், ஆனால் மாநகராட்சின்னு சொல்லி வாங்குவாங்க பழனியில். அவ்வளோதான் மக்களே, இதுதான் அவுட்டர் ரோடு. இதுக்கு மேலே மறக்காது.
சவுண்டானா
போன டைம் நானும் அப்பாவும் முகுந்தும் நம்ம நாட்டுச்சபை கிளப்புக்கு போனோம் இல்லைங்க, அப்போ இந்த வழியாக தான் போனோம். இருந்தாலும் மறந்துட்டேன், இந்த டைம் மறக்காது. பாருங்க போட்டிருக்கான் பாருங்க கொடைக்கானல். அவ்வளோதாங்க, ஒரே ரோடு போனோம், 4 ரோடு 4 ரோடு போகலாம். இதான் முன்னாடி இருக்கிறது இடும்பன் மலை.
கழுதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கு, குதிரையை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
இல்லைண்ணா பண்புகள் குதிரை வாட்டம் நல்லா சமுக்கு, குதிரை வாட்டம் நல்லா ஓடும்.
பாருங்க மக்கள், இதுதான் வந்து இடும்பன் மலை.
ஆமாம் ஆமாம்.
ஒரு நாள் வந்து இடும்பன் மலை ஒரு விளாக் எடுக்கணும். என்னென்னமோ மலை எடுத்துட்டு இடும்பன் மலை இன்னும் எடுக்கல. போயிருக்கேன், ஆனால் வீடியோ எடுக்கலன்னா
ஏன் எடுத்தது இல்லைண்ணா?
அதுக்கு போதிய நேரம் கிடைக்கல தம்பி.
சரிண்ணா, விரைவில் எடுத்து விடலாம். உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
கண்டிப்பாக விரைவில் எடுக்கிறோம். நல்லா தெரியும் இறங்குறது. ஓகேங்க மக்களே, அவ்வளோதான். நீங்கள் எடுத்தா போனால் ஒரே ரோடு தான், கொடைக்கானலுக்கு நேர் போய்கிட்டே இருக்கலாம். ஜல் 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 ஜல்னு.
கரெக்டாக மணி 3:30.
கரெக்டாக மணி 3:30, 4:30 5:30 போது மேலே உச்சியில் இருக்கலாம்.
ஆ
5:30 தேவையில்லை, 4:30.
பெருமாள் மலை போயிட்டோம்னா கிட்ட போன மாதிரி.
ஆ மக்களே, நீங்கள் கொடைக்கானல் போகிற வழியில் போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி அழகிய புளியஞ்சோலை நீங்கள் பார்க்கலாம். இடும்பன் மலை, பழனி மலை. மக்கள் கொடைக்கானல் சில்லு இங்கேயே ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே இங்கேருந்து சூப்பராக இருக்குது. இங்கே தான் ஒரு இது ஒன்று இருக்கும், வரதமாநதி டேம்னு சொல்லிட்டு ஒரு டேம் ஒன்று கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி போகணும்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடில் இருக்கும். பச்சை பசலையேன்னு இருக்குதுங்க. எல்லாம் தென்னை மரம் தான், அந்த கால தென்னை மரம், நாட்டு தென்னை மரம். ஹைட்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்க. மக்கள் சே இதாக பாருங்க, இங்கே போட்டிருக்கான் பாருங்க, வரதமா நதி அணைக்கட்டு. சரிங்களா, நீர்த்தேக்கம் போட்டிருக்காங்களா? இது வந்து ஒரு டேமுங்க மக்களே, சின்ன ஒரு டேமு. போகலாம் நம்ம, பட் இப்போ டைம் இல்லை. ஸோ அதனால் கொடைக்கானல் விட்றோம். பார்த்துட்டு போயிடலாமா?
ம் போகிறதா பண்ணணும்.
ஆ சரி விடு, என்னைக்கு தான் போகிறது. இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் என்னைக்கு மக்களே வரதமா நதி போகிறது? எத்தனையோ தடவை கொடைக்கானல் வந்துட்டோம். இதில் ஒரு 6-7 டைம் வந்தாச்சு, ஒரு டைம் கூட போகலன்னா எப்படி? இன்னைக்கு போய் என்னதான் பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. வரதமாநதி dam பழக்கடையெல்லாம் பாருங்க இங்கேருந்தே இருக்குது.
விட மாட்டாங்களா?
இல்லை தம்பி, அதெல்லாம் விட்டுறாங்க, அதெல்லாம் என்ன டைம் கிடக்குது தம்பி, don't worry.
அதெல்லாம் நைட்டும் பகலும் ஏறத்தான்.
பிளான் ஏலேருந்து பிளான் பி ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
இந்த செக் போஸ்ட் பிரச்சனை இல்லை தம்பி, இது எப்பவுமே போகலாம்னு நினைக்கிறேன், 24/7.
ஆ
மக்களே, வரதமா நதி நீர்த்தேக்கத்துக்குள்ள உள்ள வந்தாச்சு.
அண்ணா என்னண்ணா போர்டை கவர் பண்ண
நான் மேலே எடுத்துருந்தேன் தம்பி.
போகும்போது.
மக்களே, இங்கே இருக்கிற மாங்காய் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பறிச்சிடாதீங்க, இங்கே பக்கத்துலேயே தான் ஆளுகளாக இருப்பாங்க.
ஒரே ரோடு தானே, ஏன் சார்ஜ் கடை
அப்புறம் ஒரு டைம் நாங்கள் அப்படி தான் வந்து பொறிக்க வந்து ஒரு ஆய குச்சி எடுத்துகிட்டு வந்துருச்சு ஓடியான்ட்டோம். அப்போது நாங்கள் வந்தப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா, அங்கே மலை டேமில் தேன் கூடு கட்டிருக்கோம்ல சுரேஷ், அது கலைஞ்சு துரத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம். சரி.
மேலே அந்த சரிவுல இருந்து கிருட்டு கிருட்டு உயிருக்கு போய் ஒடியாந்தா ஆட்டி.
ஏன்னா வந்து தானே
அண்ணா மாங்காய் இருக்குண்ணா.
ஆ தம்பி, அது இருக்கு, இப்போ தானே சொன்னேன் நான்.
இப்போ தான்டா சொன்னேன்.
அது பறிச்சோம்னா சண்டைக்கு வந்துடுவாங்க தம்பி, இங்கெல்லாம் ஆள் இருப்பாங்க. எத்தனையோ தடவை கொடைக்கானல் வந்து வரதமாநதி டேமுக்கு சுரேஷோட தான் நம்ம கொன்றங்கி நாயகனோட தான் வரோன்னு விதி இருந்தால் யாரால மாற்ற முடியும்? ஆ ஏன் சுரேஷ்?
ஆ ஆமாம்.
அவ்வளோதான். இல்லை இங்கே பாருங்க மக்களே, செமையாக இருக்குது. ரைட் சைடில் ஹில்ஸ் எல்லாம் பார்க்குறக்கு.
அண்ணா கொன்றைங்க மலை மாதிரியே இருக்கு அந்த சைடு இருக்கிறது.
பாருங்க, ஒரு கேங்கே நிறையா இருக்காங்கப்பா மக்கள். நல்லா இருக்குப்பா. வந்து காரை பார்க் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இங்கேயே வந்து கோழி சோடா இருக்குது, மாங்காய் இருக்குது, காலிஃப்ளவர் சில்லி இருக்குது, கம்மங்கூழ் இருக்கு. அக்கா மீன் பொரிப்பீங்களாக்கா?
ஆமாம் சாமி, மீனெல்லாம் போட மாட்டோம்யா, சாமி சீசன் வருது.
ஓ ரைட் ரைட் ரைட்டு.
ஆமாங்க, காலிஃப்ளவரு.
அதனால் வெஜ்ஜு மட்டும்தான் எப்பவுமே.
ஆமாங்க.
ஓ சரி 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 சரிங்க, ரைட், பாய் பாய்.
பாய் பாய்.
மக்கள், வரதமானது டேமுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறோம். இங்கே பாருங்க, எச்சரிக்கை, இங்கு குளிக்கவோ படகு சவாரி செய்யவோ தடை செய்யப்பட்டுள்ளது, மீறுபவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் தண்ணி மட்டும் அடிச்சுக்கலாம். மாப்பிள்ளை
பண்ணி
வாவ், டேம் நம்பி லைட்டாக போயிட்டுருக்குங்க. மாப்பிள்ளை போலாம் வா, இதில் போய் பார்க்கலாம். பாருங்க மக்கள், அங்கே எல்லாரும் சுத்தம் பண்ணிட்டுருக்காங்க. லைட்டாக தண்ணி இருக்குது. மக்கள் எங்கே பாருங்க, தம்பி ரீல்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி தம்பியோடைய ஐடி பேர் என்ன தம்பி?
கரிகால சோழன்ண்ணா.
கரிகால சோழன். ரைட்டு, கரிகால சோழன் தான் தம்பியோட ஐடி.
காடுகள் பக்கத்தில் டேமு, இதை விட உங்களுக்கு என்னங்க வேணும்?
ஏங்க
ஏங்க வரகாமணி டேமுக்கு வாங்க.
ஓகேங்க மக்களே,
கொடைக்கானல் போகிற வழியில தான் இந்த வரகாமணி டேம் இருக்குது. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து
கிருட்டு கிருட்டு மாப்பிள்ள ஏற ஆரம்பிச்சு விட்டார் சுரேஷ். இங்கே வருங்க மக்களே. மாப்பிள்ள சத்தியமாக ஒருத்தரா இன்னைக்கு வராமல் போயிருந்தோம்னா மிஸ் பண்ணியிருப்போம்டா அப்பேற்பட்ட இடத்த. இங்கே வாருங்க மக்களே, எத்தனை பேர் இது போயிருக்கீங்க? மேக்ஸிமம் வந்து இதை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம் நம்ம என்றைக்குமே. இங்கே யாருப்பா போகிறதுன்னு சொல்லிட்டு. பெரிய தூரமெல்லாம் இல்லை, ரொம்ப பக்கம். அந்த ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் வருமா மாப்பிள்ள? அதுக்கும் கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப பக்கம். இப்போ ஏற்பட்ட இடத்தையெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
நம்ம ஆளுக்கு ஏதாவது சர்வ சாதாரணமுங்க, டெய்லி ஏறுறா பிள்ளையில மலை.
அவன் ஏறி இருக்கான், நமக்கு தான் பாதியோட
வேறு சாப்பிட்டு வேறு வந்தோமா, இருட்டு கிருன்னு ஓட ஆரம்பிச்சிட்டான் பயப்பில். அப்பா மக்களே இங்கே பாருங்க, பொள்ளாச்சி ஆழியார் டேமு எந்த மாதிரி வியூ இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குங்க.
சொர்க்கம்ண்ணா,
ஃபைனலி
சொர்க்கத்துக்கு வந்துட்டோம்.
ஏங்க ஏங்க இந்த தண்ணி பாருங்க,
சொர்க்கத்துல இருக்கிறோம்னா நாம இப்ப எங்க இருக்கிறோம்?
சொர்க்கத்தில் இருக்கோம்.
சொர்க்கத்துல இருக்கிறோம்.
ஐயோ சத்தியமா செம்ம தம்பி. இங்க பாருங்க மக்களே, இங்கே இப்படி சரியான போட்டோ பாயிண்ட்டுங்க. இந்த போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கே நீங்க இங்க வரலாங்க. இப்போ ஏற்பட்ட இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கூட என்னமோ நினச்சேன், போன டைம் வந்தால் இப்படி இல்லை, சூப்பராக இருக்கும். பள்ளி மலை இங்கிருந்து செம்மையாக தெரியுது. இடும்பன் மலை இங்கே தான் ஒரு சின்ன ஒரு மலை இருக்கெல்லாம் பேக்ரவுண்டில் காமிக்கிறேன், தெரியுதா?
கொண்டவங்க மாதிரி இருக்கிறாங்க இது.
இங்கே வாருங்க மக்களே,
நீங்க போங்க, நீங்க போய் அந்த ஏதாச்சும் போய் கத்துங்க. நான் இங்கிருந்து வீடியோ எடுக்கிறேன், ஷூட் பண்றேன்.
இல்லை ஒரே நிமிஷம் தம்பி, இங்கே வாருங்க மக்களே. தான் அங்கே பக்கத்தில் வந்து என்னமோ ஒரு வீடு மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க பழனி மலை பாருங்க, ஜம்முன்னு தெரியுது பாருங்க. எல்லாம் முருகனுடைய அப்பன் ஜெயலலிதா. அங்கே வந்து இடும்பன் மலை அப்படியே இங்கே பாருங்க மக்களே, தெரியுதா? அட்டா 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 நொறுக்குதுங்க. ஏன் சுரேஷ வியூவு?
அருமை. இது அட்டகாசம். வராமல் போயிருந்தா மிஸ் பண்ணியிருப்போம்.
கண்டிப்பா. இங்கே பாருங்க மக்கள், ச்சே பங்கம் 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 பங்கம். தண்ணி பாருங்க, சின்ன டேமு தான், பெரிய டேம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப குட்டி டேமு. ஆனால் குட்டி டேமாக இருந்தாலும் சரியான வியூங்க மக்கள். பரவாயில்லைங்க, நிறைய பேர் வராங்க மக்களே. ஸோ நீங்கள் பயப்படாமல் வரலாம், ஓகேங்களா மக்கள்? ஃபைனலி மாங்காக்கா ஒரு ஒரு ஒன்று மட்டும் கொடுங்க போதும், இதை கொடுங்க.
என்ன சாமி வேணும்? எடுத்துக்கியா?
ரைட்டு, நீ இது போடலாம் போலாம், அப்படி போடலாமா?
இந்தங்க மிளகாப்பொடி போடணுங்கய்யா.
ஆ போடுங்க.
நல்லா அமுத்தி விடியா.
ம்
போதும் போதும்.
ரைட், நீ எடுத்தாரா? Don't worry,
நம்ம ஃபஸ்ட்டு கொடைக்கானல் வர
உனக்கு எப்படி வீடியோ வேணும்னு சொல்லி எடுத்துறேன்.
எடுத்துருவியா?
எவ்வளோக்காது? 20 ரூபாயா?
ஆம் சாமி, எல்லாமே 20 ரூபாதான். எப்படி உங்களுக்கு மாத்திரம் இது கிடைக்குது?
என்னக்கா வீடியோ எடுத்துருக்கிறது
எதுங்க?
அதான்
அதுக்கெல்லாம் பிரச்சனை, அதுக்கெல்லாம் டவருக்கும் சம்மந்தம் இல்லை. ஆஹா
கார் கிடைக்காதாண்ணா இப்போ கொஞ்சம்?
யாருதே சொல்லுதான் தம்பி.
இல்லை, எடுத்து மறுபடியும் எடிட் பண்ணி மறுபடியும் இது பண்ணுறது, அனுப்புறது.
அப்படியா? சரி.
ம் ரொம்ப நாளாச்சு. எங்கள் வீட்டில் இப்போ தான் மாங்காய் பறித்தேன். அது கூட இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆனால் சாப்பிடல, ரொம்ப நாள் கழிச்சு பச்சை மாங்காய் சாப்பிட்றேன் பழகப்படியோட.
என்ன அந்த கடைக்கியா?
சொல்லுங்கக்கா.
எப்படி கொடைக்கானலுக்கு போற வழியில
கொடைக்கானல் போகிற வழியில
ம் ம்
டேம் இருக்குது, வாங்க. எங்க கடையில வந்து காலிஃபிளவர் சாப்பிட்டு போங்க.
ஓகே, வாங்க வாங்க. ஓகேக்கா,
நான் பிறந்தது நிலக்கோட்டையா, அப்படிதான் பேசுவேன்.
ஓகேக்கா, ஓகே. வாயில் முதக்கி இருக்குது பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, அது ஒண்ணும் செய்யாது. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
சரி அக்கா, வரக்கா, பாய். ஓகே ஓகே, பரவாயில்ல, நல்லா ஜாலி கேரக்டராக இருக்காங்க.
பாய் பாய்.
பெருமாள் மலை, கொடைக்கானல், தாண்டிக்குடி. ஓகேங்க மக்கள், அவ்வளோதான். இ பாஸ் வேலையை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடி இ பாஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேவையெல்லாம் அனாமத்தா வந்து ஒரு அண்ணா செக் பண்ணார், அவரெல்லாம் சூப்பரானது. உள்ள அங்கே ஒருத்தர் இருக்காரு, லைக்ஸ் தான் உங்களுக்கு எந்த ஊர் நேக்கிறாங்க, ஈரோடு ரொம்ப லாங்கா, சரி ஒரு 100 ரூபா கொடுத்துருப்பாங்க அப்படின்னாங்க. எதுக்குன்னா என்ன இ பாஸுக்கு அப்படின்னாங்க. இது தருவீங்களா, ரிசிப்ட் தருவீங்களா அப்படின்னாங்க. இ பாஸ் எங்கே வந்து போட்டீங்க அப்படின்னாங்க. நான் இங்கே தான் போட்டேன் அப்படின்னேன். நான் என் செல்லில் தானே நானாக தான் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னேன். சரி ஓகே ஓகே அப்படின்ட்டாங்க. ஸோ ஒன்றும் தெரியல அப்படின்னா 100 ரூபா வந்து ஓகே, 100 ரூபா ஓகே, அது தப்பு, நான் பெரிய தப்புலாம் சொல்ல வரல, இருந்தாலும் தப்பு தப்பு தானே, அப்படியெல்லாம் ஏமாற்றக்கூடாதுல்ல. எந்த ஊருன்னு கேட்டு வெளியூருக்காரனாக இருந்தால் 100 ரூபா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து தப்பு தானே. அதெல்லாம் நம்மளுடைய ஃபோனில் நம்மளாவே பண்ணிக்கிட்டோம், இ பாஸ் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அதை விட்டு போட்டு போன டைம் வந்தப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த டைம் வந்து 100 ரூபா இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் அப்படியெல்லாம் எங்கேயும் ஏமாந்து எந்த பணத்தையும் லாஸ் பண்ணிட வேண்டாம், கொடுத்துட வேண்டாம், சரிங்களா? எதுனாலும் கேள்வி கேளுங்க, சரிங்களா? தைரியமாக கேள்வி கேளுங்க, ரூடாக வேண்டாம், தன்மையாக கேளுங்க. எதுக்குங்கண்ணா எதுக்கு காசு வாங்குறீங்க, என்ன காரணம், ரீசன் சொல்லுங்கள், தரேன், பில்லு தரீங்களா, ரிசிப்ட் தரீங்களான்னு சொல்லி கேளுங்க, தைரியமாக கேளுங்க, ஓகேவா? ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. மாப்பிள்ளை நிறுத்துங்க மாப்பிள்ளை, சாமி விட்டு போயிடலாம். எப்போவுமே நம்ம கருப்புசாமி வந்து வணங்காமல் போகிறதே கிடையாது. எல்லை கருப்பண சுவாமி. ஓகேங்க மக்களே, வந்து கருப்புசாமி ஐயனை வணங்கி போட்டு கிளம்புறோம். இப்போ தான் யாரோ கெடா வெட்டியிருக்காங்க.
ஓகேங்க, நன்றி.
இல்லை இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்கு. தாத்தனோட சேர்த்து எடுக்கணும்.
அவ்வளோதான்.
அங்கே மாலையோட எடுத்திருக்கா.
ஓகேங்க ஐயா.
எடுத்திருக்கா.
ஆ
ஆ சரிப்பா.
வரட்டுங்களா?
ஆ போயிட்டு வாங்க.
ஓகே.
நல்லா இருக்கும். தான் திருநீர் கொண்டு போய் போடு.
ஆ சரி.
வண்டி வந்துருந்தா போடு.
ஆ சரிங்க ஐயா, வரேங்க.
ம்.
ஓகேங்க மக்களே, ஐயா திருநீர் போட சொன்னார். ஓகே.
கூடவே இருக்கணும் பாட்டு காட்டுக்குள்ள உள்ள வந்துட்டானுங்க.
ஆ உள்ள வந்துருச்சா?
குரங்கு உள்ள வந்துருச்சு, வந்துட்டு போயிருச்சு.
ஓ, ஹில் ஸ்டேஷன் வந்துட்டீங்க அப்படின்னா எங்கே வேணாலும் தயவு செஞ்சு கண்ணாடி க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க. நான் இது அங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணோம் சம்மந்தம் இல்லாமல் இந்த இடத்துல வந்து மிஸ் பண்ணிட்டேன். கூட தம்பி குரங்கு உள்ளே ஏறிட்டானுங்க, ஏறி எல்லாம் மண் பண்ணிட்டான். இங்கே பாருங்க, அலப்பறை பண்ணிட்டான். அவ்வளோதான், அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்,
இனி ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம தான்.
நம்மதான்.
மக்கள்ஸ் இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குன்னு. அப்படியே எங்கள் அப்பா குறைஞ்சபட்சம் ஒரு 2000 அடி பள்ளத்தாக்கு வரும்னு நினைக்கிறேன். தெரியுதா? இதில் அங்கே சைட்லலாம் வீடு இருக்குது மக்களே. அதுக்குள்ளே நைட் டைம் வந்தோம்னா அங்கெல்லாம் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த சைடில் அங்கெல்லாம் வீடு இருக்குது தம்பி.
என்னண்ணா?
அந்த சைடு அங்கெல்லாம் இருக்குல்ல, அதுலாம் வீடு இருக்கும்.
ஆமாம்.
மக்களே இங்கே பாருங்க, எல்லாம் ஜாலியாக இங்கே வாழைக்கண்ணெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க மக்கள். தான் பாருங்க, அதுக்குள்ள போனால் ஒரு ஊர் இருக்கு. ஊர் இங்கேயே ரெசார்ட்ல ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே ஒரு கோவில் கழுத மாப்பிள்ளை உன்னை சொல்லல அந்த
அதானே தெரியுது.
கொண்டாடுகிறது கொடைக்கானல் மலை.
இங்கே பாருங்க மக்களே, கொடைக்கானல் வில்லேஜ் பாருங்க. இதெல்லாம் வந்து வில்லேஜ் தான். ஏ அப்பா இது வேண்டாம்.
மக்கா இதெல்லாம் காட்டுத்தனமா வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ காட்டுக்குள்ள இருக்கிறதுனால ஸோ இருந்தாலும் நம்ம சேஃப்டியாக போகிறது நம்ம கடமை.
நான் கூட அந்த குழியில விட்டுட்டே நினைச்சேன் மாப்பிள்ள.
பார்த்துட்டேன் நானு. பார்த்து ரெண்டு குழி.
பாததான் அது.
எப்படி அங்கிட்டு போனால் மலை கிராமம்.
அதான் பாரு எப்படி போட்டிருக்காங்கன்னு மக்கள். இங்க பாருங்க, மிஸ்ட் ஆரம்பிச்சிருச்சுங்க. தெரியுதா? அங்க பாருங்க, கீழே பாருங்க, ரோடெல்லாம் எப்படின்னு மறைச்சிக்குது அடிக்கடி. கொஞ்சம் அடிக்கடி பாதை வந்து குண்டு குழியுமா இருக்குது. வந்தா கொஞ்சம் சேஃப்டியா வாங்க. ஆபத்தான வளைவு, மெதுவாக செல்லவும் போட்டிருக்காங்க.
மக்கள்ஸ் அப்படியே இங்கே பாருங்க, ரெண்டு சைடும் கடை தான்.
மக்கள்
கொடைக்கானலில் ஃபஸ்ட்டு பிளேஸு. இங்கெல்லாம் வந்து சாக்லேட்ஸு விற்கிற இடம். கொடைக்கானல் சாக்லேட் இங்கேயே இருக்கிறது. நெக்ஸ்ட்டு இங்கெல்லாம் வந்து பழங்கள், ஃபேஷன் ஃப்ரூட்டு, சின்ன சின்ன ஆரஞ்சு. இது ஃபேஷன் ஃப்ரூட்டு தானுங்க.
ஆமாங்க.
இது ஒன்று ஓப்பன் பண்ணுங்க மக்களே.
மக்களை இப்போ கொடைக்கானல் போகிற இப்போ கிட்டத்தட்ட பெருமாள் மலை வரைக்கும் ஸோ பெருமாள் மலைக்கு பக்கத்தில்
கொடைக்கானலில் ஃபேஷன் ஃப்ரூட்டு ஆயா கடை. எவ்வளோ ஆயா?
300 ரூபாங்க கிலோ.
இருக்கிற நம்ம இப்போ.
கிலோ 300 ரூபா. நம்ம ஊரில் இருக்குமல்லங்க காட்டுலையெல்லாம் அதே தான். ஆனால் அது வந்து பெரிய சைஸு. இது நம்ம ஊரில் இருக்குமில்ல தம்பி, அந்த ஹார்ட்டின் ஷேப்பில் ஒரு கொடி மாதிரி சிவப்பு கலரில் காய்க்குமில்ல, சின்ன சின்னதாக,
ஆமாம்.
சிகப்புன்னா அது வேற.
அது ஆரஞ்சு கலரில் காமிக்கும்.
ஆ
இதே தான்க்கா, சின்னதாக இருக்குது.
இல்லை, அது அப்பன்னா சேர்மூட்டி பழம்.
ஏன்னா அது சாப்பிட்டா இந்த காது
சேர்மூட்டி பழம்
இதே டேஸ்ட்டு தாக்கா
கூட கேட்காம போய்,
புளிப்பு இனிப்பு
இருக்கும். சின்ன சின்னதாக இருக்கும், இதே டேஸ்ட்டு தான் அது. அது சின்னது, இது பெருசு.
இதே டேஸ்ட் இருக்கு. அது வந்து புளிப்பு இனிப்பு கலந்து இருக்குது.
ஆ புளிப்பு கண்ணு. ஆ ஆ
சேர்மூட்டி பழம் காப்பி கலரு.
ம்
இந்த காது கூட கேட்காம போயின்னு சொல்லுவாங்களா, அதானா? சிறு சிறு பொட்டியாட்டு இருக்குமில்ல.
ம் மேலே மொசு மொசுன்னு இருக்குமில்ல.
ஆ
ம் ஆஹா நல்லா இருக்குல்ல மாப்பிள்ள?
இது வந்து கொடிங்க சூப்பராக
சூப்பராக
இன்னொன்று ஓப்பன் பண்ணுங்க, இன்னொன்று ஓப்பன் பண்ணுங்க தம்பி.
இருக்கும்.
வாங்கி தம்பி, நீ ஒன்று வாங்கிக்க. நல்லா இருக்குது. வந்ததுக்கு இது சாப்பிட்லாங்க, நல்லா இருக்குதுங்க. பேஷன் ஃப்ரூட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா இருக்குல்ல மாப்பிள்ள? இந்த கிளைமேட்டுக்கு அல்டிமேட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இன்னும் நல்லா மாப்பிள்ள இது சாப்பிடு மாப்பிள்ள. நான் அடியில் ஒன்று வாங்குறேன். நல்லா மேலே மட்டும் அரிஞ்சு கொடுங்க, நிறைய இருக்க மாதிரி. இதாரிங்க,
ஆ அப்புறம் எல்லாம் செட்டோட போயிடும்.
அது நல்லா டேஸ்ட்டு செமையாக இருக்கு. நம்ம மாப்பிள்ள அடியில் இருக்கிறது வாங்கி சாப்பிட்டியா? எனக்கு அது அடியில் இருக்கிறது சாப்பிடணும்னு ஆசை. ஆ ஓகேக்கா. இங்கே பாருங்க மக்களே, தெரியுதா?
என்ன பழனி
பேசணும் போட்டுங்க.
டம்மன் இருக்குதா தம்பி? மக்களே இங்க பாருங்க. ம்
உங்க மாதிரி. ஏன்னா
ம்
இலைகளா இருக்கு.
இங்கே இருக்கிற சின்ன பசங்கெல்லாம் பிள்ளைங்க 10 பழம் தின்னுருங்க காட்டுக்குள்ள
ஆஹா அதான் அதான் நல்லா இருக்குதுங்க.
இங்கே பக்கத்தில் மலை கிராமம் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
அடுத்த கட்டமாக வந்து ஆரஞ்சு மாப்பிள்ள இருந்தாங்க, இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க தம்பி. இந்தாங்க தம்பி, தம்பி ஆரஞ்சு.
ஏன்னா
மக்களே தொளிச்சிட்டோம். இதில் வந்து என்னென்ன அப்படின்னா மொத்தம் 11 சொலை இருக்குமாமா. 6 + 5 அதான் ஆரஞ்சாமா. 1 2 3 4 5 6 7 8 9 10. இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 தான் இருக்குது.
காலையில் எத்தனை மணிக்கு ஓப்பன்?
ஆனால்
காலையில்.
சரி,
எஸ், இது நாட்டுப்பழம் மக்களே, ஹைப்ரிட் இல்லை, ஒரிஜினல். ஆ
என்னண்ணா ஏதோ சாமி வந்து அந்த எலுமிச்சை மரத்திட்டு உள்ளது எடுத்துருக்கிறீங்க.
அவ்வளோதான், அந்த சைஸில் தான் இருக்குது.
ம்
அவங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். போகலாம், சாப்பிடுங்க மக்களே.
ஓகே மக்கள்ஸ், அடுத்து பாருங்கள் ஐயா கடைக்கு வந்துட்டோம். இது வந்து ஹைப்ரிட் ஆரஞ்சு பழம்.
இல்லையா, இது ஹைப்ரிட் கிடையாது.
ஆ
ஹைபிரிட்டையும் கிடையாது.
இது ஒரு ஆரஞ்சு, இது ஒரு ஆரஞ்சு, அது ஒரு ஆரஞ்சு.
ஹைப்ரிட்ல இல்லைங்களா? ஆ இது என்ன ஆரஞ்சு?
அது குறைய ஆரஞ்சு, அது பூரா அதுவும் பூரா.
இது கொடை ஆரஞ்சு. இது இது Baby orange.
இது பேபி ஆரஞ்சு. ம்,
ஓ, இது வந்து இது ஒரு ஆரஞ்சு. ஆ
அது குறை ஆரஞ்சு.
இதை வரணும்னா மலை சீத்தா பழம்ண்ணா இங்கே பாருங்க.
இது கொடை ஆரஞ்சு. அதான் இது வந்து மலை, இது வந்து ராமர் சீதான்னு சொல்லுவாங்க தானே?
சீத்தாப்பழம்.
அதானே பாருங்க சீதாப்பழம் மக்கள்ஸ்.
அது
அண்ணா அது என்னண்ணா இப்போ
இது என்னங்க?
மிளகாய், நெய் மிளகாய்.
மிளகா, நெய் மிளகா, நெய் மிளகான்னு ஒன்று. நம்மளுக்கு இது கொடுங்க, லிச்சி கொடுங்க, நல்லா இருக்கு.
ம், எவ்வளோ போடலாம்?
எவ்வளோங்க அதுக்கு?
கால் கிலோ 100 ரூபா.
கால் கிலோ 100 ரூபாய்ங்களா?
ம், அரை கிலோ போட்டுருவா.
ஒரு 50 ரூபாய்க்கு போடுங்க போதும்.
50 ரூபாய்க்கு என்னென்னையா போடுற?
சும்மா இப்போதைக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கு தாங்க.
அதே கால் கிலோ போட்டுறேன்.
வேணாம் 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 வேணாங்க, அவ்வளோவெல்லாம் வாங்கி வெட்டியே போயிருங்க.
ஆ
நீங்கள் 50 ரூபாய்க்கு போடுங்க போதும். சும்மா டேஸ்ட்டுக்கு இருந்தால் போதுங்கய்யா. மக்களை ஆரஞ்சு போடுறாரு மாப்பிள்ளை. இதில் ஒன்று ஓட்டு தொளிச்சு பார்த்துடலாமா? நீங்கள் தொழி மாப்பிள்ளை. மாப்பிள்ளை இது கொஞ்சம் ஒரு வாரம் எவ்வளோங்க?
தம்பி, அது 40 ரூபா வரும். கால் கிலோ 100 ரூபா. அது
சரி, ஒன்று எவ்வளோ வரும்?
ஒன்று 30 ரூபா வரும்.
ரெண்டும் ஒன்று தான். எதுவும் பெருசாக டேஸ்ட் வித்தியாசம் இருக்காது.
எவ்வளோ?
30 ரூபா வரும். 3 பழம் தான் நிற்கும் கால் கிலோவுக்கு.
கால் கிலோவுக்கு 3 போல ஒன்று 30 ரூபாயா?
ம், ரைட்.
பரவாயில்ல மாப்பிள்ளை, தொழி மாப்பிள்ளை வந்ததுக்கு. என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோமே. அதாவது பேபி ஆரஞ்சுங்கிறாரு. பேபி உள்ளே இருக்குதான், பேபி அக்கா உள்ளே இருக்குதான் வேறு.
பேபி டெலிவரி பண்ணிட வேண்டிய.
ஏய் ஸ்மெல்லே செம்மையாக இருக்குடா.
ம்,
அது ஒரு மாதிரி வருதுல்ல
ஆமாம்,
மக்கள். Baby orange okay.
அதெல்லாம் அப்படி பண்ணுங்க.
இதனால இனிக்குது இனிக்குது. ஆனால் ஒரு மாதிரி புளிப்பு, ஒரு மாதிரி இந்த ரொம்ப பழுத்த ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. ஏ செமையாக இருக்குப்பா பின்னாடி. ஏ உங்களுக்கு பின்னாடி அட்டகாசமாக இருக்குது. பார்க்குறதுக்கு செமையாக இருக்கிறீங்க. ஆட நீங்கள் ரெண்டு நிற்கிறதுக்கு அந்த லொக்கேஷன் நல்லா இருந்ததுன்னு. மாப்பிள்ள லிச்சி ஓப்பன் பண்ணு மாப்பிள்ள, சாப்பிட்டு பாரு மாப்பிள்ள.
அண்ணா என்ன
ஓப்பன் பண்ணி இது சாப்பிட்ருக்கியா மாப்பிள்ள?
இல்லை, நான் சாப்பிட்டதில்ல.
சாப்பிட்டு பாரு, செமையாக இருக்குது.
சூப்பரா
நான் வீடு முன்னு எடுத்துறேங்க. இருட்டுறக்குள்ள அவ்வளோதான். இதுதான் கடைசி வீடியோ எடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
பாருங்க மக்கள், இப்படி நொங்கு மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பாரு, அப்படியே போடு, அப்படியே வாயில போடு.
உள்ள எதுவும் இருக்காதா?
ஆஹா அப்படியே போடு, விதை மட்டும் இருக்கு.
உங்க மாதிரி இருக்கா?
ம் அங்கே மாதிரி இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்குல்ல?
ம், சூப்பராக இருக்கும்.
சாப்பிடு தம்பி.
ஸோ அப்படியே எடுத்து நம்ம
என்னடா மாட்டிக்கிச்சா?
மக்கள் சார் பார்த்தீங்களா இல்லையா?
டேய் கருப்பா கண்ணு தரடா.
ம் உள்ள இப்படி ஒரு விதை. எனக்கு இந்த லிச்சி ஃப்ரூட் ரொம்ப பிடிக்கும். பெருசாக ஒன்று எடுத்துட்டேன். அப்படியே தொலைங்க மக்களே, தொலைத்து விட்டோம். அப்புறம் ஒன்று கொடுங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மக்களே.
அப்படி மேலேருந்து பஸ் போகுதா?
ஏன்னா மேலே இருந்து.
நேரம் நான் இருக்கிற இடத்துலயே போகுது.